ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அரவுக்கு 7 வயசு முடியுது. அவரோட 7வது பர்த்டேவே நாம எவ்வளவு ஜாலியாக கொண்டாடுறோம் பாருங்க.
ஆடாத.
இன்னைக்கு அவங்களுக்கு பிடிச்ச அவங்க மச்சான் கூடயே இருக்காரு. அவர் பர்த்டே கொண்டாடுறதுக்காக இதுக்கே ஸ்பெஷலாக வந்திருக்காரு. அவருக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்கு தனியா பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு இதுவாக பாண்டிங்கா இருக்காங்க பாத்தீங்களா?
அது அணைஞ்சிட போகுது.
இன்னைக்கு நம்ம ஜாலியாக கொண்டாடுவோம் நம்ம பர்த்டேவே. வாங்க எல்லாரும் அரவுக்கு வந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு பாருங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to Aravind,
To you, nobody likes you. You look like an animal. Go back to zoo.
நான் பாடவா?
happy birthday to you, happy birthday.
எனக்கு நீ பாடுனியா? என் பிறந்த நாளைக்கு பாடுங்க பாடுங்க.
Birthday to you.
எல்லாரும் கை தட்டுங்க.
Nobody likes you.
Happy birthday to you.
You look like an animal.
அவன் எப்படி பாடுவான்?
Go back to zoo.
ஊதுங்க ஊதுங்க ஊதுங்க. கேக் கட் பண்ணுங்க. கேக் கட் பண்ணி எல்லாரும் கொடுக்கணும். நீங்க தான் உங்க கையால கேக் கட் பண்ணி எல்லாருக்கும் நீங்களே ஊட்டி விடணும், சரியா?
சாக்லேட்லாம் உருகிச்சுடா.
கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு,
கத்தி ஒழுங்கா போடுறா.
கட் பண்ணு, கட் பண்ணு.
சின்னதா கட் பண்ணாத அருமா, அங்கெல்லாம் வெட்டவே முடியாது, ஸ்ட்ராங்கா இருக்கும். லைட்டா இங்க வெட்டி அப்படியே மேலோட்ட எடுத்து ஊட்டு, அவ்வளவுதான்.
லைட்டா வெட்டி, அப்படியே லைட்டா வெட்டி.
கிரீம் எல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா?
அது கிரீம் கிடையாது, ஐஸ்கிரீம்.
அது தாத்தா
கிரீம் மாதிரி
மச்சானுக்கு ஊட்டு.
அச்சானக்கா.
ஊட்டி விடு மச்சான், ஊட்டி விடு.
ஏய், சாக்லேட் சிப்போட வச்சுடுறா.
நீ ஊட்டு. நீ அவன் கையே வைக்க மாட்டான்.
சூப்பர். அடுத்து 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 தம்பி கூட்டி விடு.
தம்பி கொடு. லைட்டா எடு, ஒரு சோற மாதிரி அள்ளாத.
கொடு தம்பி கொடு, தம்பி கொடு. ஆக்கடு ஆதன் வாங்கிக்க, அண்ணன் கிட்ட கேக் வாங்கிக்க. சூப்பர். தாத்தா தாத்தா கூட்டி விடு, தாத்தா கூட்டி விடுங்க.
தாத்தாக்கு தான் ஃபர்ஸ்ட்.
குடு கொடுங்க, மறுபடியும் கொடு. தாத்தா குடுறா, தாத்தா குடுறா. இப்போ மறுபடியும் கொடு, இன்னொரு கொடு.
பாப்பா, ஃபேனை ஒரு 12ல வைங்க.
12.
அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு.
லைட்டா எடாருமா, எங்க எங்கேயோ போறான்.
கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு, அம்மா கொடு.
பெரியவன் மட்டும் வருவான்.
அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க, அப்பா கொடுங்க. ஆ கொடுங்க, அப்பா ஆ கொடுங்க,
பெரியவன் தான் வரணும்.
ஆ கொடுங்க.
நீங்க இங்க உட்காருங்க, நாங்க இங்க உட்காருவோம்.
ஐயமே கொடுங்க, ஐயமே கொடுங்க.
ஓட்டாங்க இங்க உட்காருங்க.
போ குத்திட்டு வா.
எங்க எங்க போனாலும் அவளை பிடிச்சிடலாம் வா. ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. ஐயமிட்ட ஓடு. ஐயம் எங்க இருக்காங்க? ஓடிப்போ ஓடிப்போ. ஐயம் எங்க இருக்காங்க? இதா இருக்காங்க பாரு. குடு குடு குடு, ஐயமே குடு, ஐயமே குடு. ஆ குடு, ஆ குடு, ஐயமே ஆ குடு, குடு குடு, ஐயமே குடு, குடு, ஐயமே குடு, குடு குடு.
கடைசியா தான் சாப்பிடணும். இப்ப நீங்க தான் சாப்பிடணும்.
Ice cream, ice cream.
குடு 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 குடு. ஐமை குடுறா, ஐமை குடுறா. குடு குடு. இன்னைக்கு நீயே ஆச்சியா பாத்துடலாம். நீ ஜெயிக்கிறியா இல்ல ஆச்சி ஜெயிக்கிறாங்களான்னு பாத்துடலாம் இன்னைக்கு. குடு, விடாத விடாத, அமுக்கு.
சுடு தண்ணி கிடக்கு வராது.
பரவாயில்ல, நீ அமுக்கு அமுக்கு அமுக்கு, விடாத. குடு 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 குடு. அரவ பர்த்டே சாப்பிடணும்னு சொல்லு. அரவ பர்த்டே சாப்பிடணும்னு சொல்லு.
கேக் பிடிக்காது தெரியும்ல.
இது ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்லு. இது ஐஸ்கிரீம் சாப்பிட சொல்றா. Ice ice.
Ice தானே உனக்கு பிடிக்கும்ல?
அவன் சாப்பிடுவான்.
நான் உனக்கு ஊட்டி விடணும், வாங்க.
ஐயமிக ஊட்டி விடுறான்.
நான் தான் முதல்ல உனக்கு ஊட்டணும்.
அவனுக்கு முதல்ல ஊட்டணும்னா பக்கத்துல இருக்கணும். ஓடியாந்துட்டா. ஏய், எல்லாருக்கும் கிண்ணத்துல போட்டு குடுறி.
ஐஸ்கிரீம் பவுல்ல இதுதான் உங்க ஐஸ்கிரீம்.
ஆமாடா, ஐஸ்கிரீம் தான் இது. ஏய், சாப்பிடு, ஐஸ்கிரீம் தானே அது?
ஐயமே சாப்பிடாம எனக்கு கொடுக்குறாங்களா? அவங்க சாப்பிட்டு தான் கொடுக்கணுமா?
கப்புனு குடு. நீ குட, நீ குட.
ஏய், ஐஸ்கிரீம் தானே அது?
பிரிக்கலாமா?
இரு, பிரிக்கலாம்.
அது ஐஸ்கிரீமா இருந்தாலும் இவனுக்கு எப்படி கொடுக்கலாம்?
சாப்பிட இறங்கிட்டான்.
அம்மா, பிரிக்கலாமா?
பிரிக்கலாம், பிரிக்கலாம், வெயிட் பண்ணு.
எப்படா பிடிக்கும்? எப்படா பிடிக்கும்? எனக்கு.
இந்தா ரிலி.